Haryana, Jammu காஷ்மீரில் நாளை வாக்கு எண்ணிக்கை. இந்த இரண்டு மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்றப் போவது யார்? மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் முதல்வர் ஆவாரா என்று எதிர்பார்ப்பு. வாங்க, இரண்டு மாநில தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். தொண்ணூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானா மாநிலத்துல நேற்று முன்தினம் ஒரே கட்டமா தேர்தல் நடந்தது. சுமார் இரண்டு கோடி வாக்காளர்களை கொண்ட இந்த மாநிலத்துல அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீத வாக்குகள் பதிவாச்சு. ஹரியானாவில கடந்த பத்து ஆண்டுகளா பாஜக ஆட்சி நடைபெற்றுட்டு வர நிலையில இந்த முறை ஆட்சி மாற்றம் நிகழும்னு பெரும்பாலான கருத்து கணிப்புகள் சொல்லுது. முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் பெரும்பான்மை பலத்தோட ஆட்சியை கைப்பற்றுங்கிற கருத்து கணிப்புகளும் இருக்கு. தொண்ணூறு உறுப்பினர்களை கொண்ட ஹரியானா மாநிலத்துல காங்கிரஸ் மட்டும் தனித்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கும், அதாவது ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களை பிடிக்கும்னு கருத்து கணிப்புகள் கூறி இருக்க நிலையில ஹரியானாவுல காங்கிரஸ் முதல்வர் யாருங்கிற பரபரப்பு காங்கிரஸ் மேலிடத்துல இப்பவே தொட்டுக்குச்சுன்னு தான் சொல்லணும். ஒலிம்பிக்ல பதக்கத்தை தவற விட்ட மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஒலிம்பிக் முடித்த சூட்டோடு சூடா காங்கிரஸ் கட்சியில இணைந்து ஹரியானா தேர்தல்ல போட்டியிட்டாங்க. அவங்க ஜூலானாங்கிற தொகுதியில போட்டியிட்டாங்க. அவங்களோட வெற்றி பிரகாசமா இருக்குன்னு தான் பலர் சொல்லிட்டு வராங்க. போகத் வெற்றி பெற்றா அவங்களையே முதல்வர் ஆக்கலாமாங்கிற கருத்தும் காங்கிரஸ் மேலிடத்துல பரிசீலிக்கப்படுது. அவங்கள நியமிக்கிறதுல தவறு கிடையாது. ஆனா சமீபத்துல கட்சியில சேர்ந்தவருக்கு உடனே அத்தனை பெரிய பதவி தரலாமா, சீனியர்கள் இருக்கிறாங்களேங்கிற குரலும் ஒலிக்கத்தான் செய்யுது. இது குறித்து காங்கிரஸ் எம்பி தீபேந்திர சிங் ஜூடா கூறுகையில, காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு செயல்முறை இருக்கு, இதனை கட்சியோட உயர்மட்ட குழு தீர்மானிக்கும். எப்படி இருந்தாலும் வினேஷ் முதல்வர் அல்லது அமைச்சருங்கிற நிலையில தான் இருக்காங்க. அடுத்ததா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடந்த ஜம்மு காஷ்மீர்லையும் நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது. இரு யூனியன் பிரதேசமா பிரிக்கப்பட்ட பிறகு நடைபெற்ற முதல் சட்டசபை தேர்தல் இது. இருபது மையங்கள்ல வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கு. இங்க மூன்று அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி ஒரு கூட்டணியாகவோ, பாஜக மற்றும் மக்கள் ஜனநாயக கட்சி ஆகியவை ஒரு கூட்டணியாகவும் போட்டியிட்டுச்சு. இங்க காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணி ஆட்சியை பிடிக்கலான்னோ, அப்படி நடந்தா உமர் அப்துல்லா முதல்வர் ஆவார்னு சொல்லப்படுது. யாருக்கு தனி மெஜாரிட்டியும் கிடைக்காதுன்னு ஒரு கருத்து கணிப்பும் சொல்லுது. இந்த மாநிலத்துல ஐந்து பேரை நியமன எம்எல்ஏக்களா மத்திய அரசு நியமிக்கும். இழுபறி ஏற்படுற நிலையில இந்த ஐந்து பேர் தான் யார் ஆட்சி என்பதை தீர்மானிக்கும் துருப்பு சீட்டுகளா இருப்பாங்க.
இரு மாநிலங்கள்லையும் யார் ஆட்சி ஏற்க போறாங்கிறது நாளைக்கு தெரிய வந்துரும். இந்தியாவுல தற்போது கர்நாடகம், தெலுங்கானா, ஹிமாச்சல் ஆகிய மூன்று மாநிலங்கள்ல காங்கிரஸ் தனித்து ஆட்சி நடத்திட்டு வராங்க. அந்த எண்ணிக்கை நாளைக்கு உயரும் அப்படிங்கிறது தான் கருத்து கணிப்புகளோட இறுதி முடிவா இருக்கு. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு வரைக்கும் காத்திருந்து தான் பார்க்கணும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.